มาเเบบเอ้ามา200กว่าคนมาอยู่กันอยู่ ya, ಗಣೇಶ್ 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 ಅಂದ್ರೆ ಆರು ನಿಮಿಷ ಅಂತ ನಾವು ಗಣೇಶ್ ಕೇಸ

நம் கலப்பை மலக் மக்கள் இயக்கத்தின் தலைவர் பி டி செல்வகுமார் அவர்களை வருக வருக என்ற இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு வரவேற்கிறேன் இயன்றதை செய்வோம் நம் பகுதிவாழ் மக்களுக்கு என்ற ஒரு சிறிய குறிக்கோளாட ஆரம்பிக்கப்பட்டது தான் நமது கலப்பை மக்கள் இயக்கம் இன்று பத்து வருடங்கள் ஆகிவிட்டது வெகு சீக்கிரமாக இந்த பத்தாண்டுகள் ஓடிவிட்டது முதல் முதலாக நம்ம கஜா புயல் பாதிக்கப்பட்டோருக்கு ஆறு லட்ச ரூபாய் மதிப்புள்ள உதவிகளை செய்தோம் அதற்கு பிறகு பார்த்தோம்னா கொரோனா டைமில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா நிறையா சேவை திட்டங்கள் செஞ்சோம் அதில் முதல்ல முக்கியமானது என்னென்னு பார்த்தோம்னா பர்மா அகதிகள் இருக்கிற ஒரு இடத்துக்கு போயிட்டு பர்மா அகதிகள் அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான பொருட்களை நம்ம கலப்பை மக்கள் இயக்கம் மூலமாக நம்ம கொடுத்துட்டோம் இது ஏன் நான் குறிப்பாக சொல்கிறேன் அப்படின்னாக்கா எல்லாருமே உதவிகள் செய்தார்கள் ஆனால் மற்ற அரசியல் கட்சிகள் எல்லாமே ஓட்டுரிமை யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு தான் பண்ணாங்க ஆனால் பர்மா அகதிகளாக இருக்கட்டும் பெண் நாட்டு ஓட்டுநர்களாக இருக்கட்டும் திரு வங்கிகளுக்கு உள்ள நலத்திட்டமாக இருக்கட்டும் இதை அனைத்தும் ஒரு சேர செய்தது நமது கலப்பை மக்கள் இயக்கம் தான் இது தவிர நாம் கலப்பை மக்கள் இயக்கத்தின் மூலமாக மூக்கு கண்ணாடிகள் இலவசமாக கொடுத்துள்ளோம் செவித்திறன் மேம்பாட்டு கருவி கேரிங் ஏடு கொடுத்துள்ளோம் ட்ரீ பிளான்டேஷன் செய்துள்ளோம் ஆடு குட்டி வழங்குதல் போன்ற பல விதமான நலத்திட்ட உதவிகளை பொதுமக்களுக்கு செய்துள்ளோம் எந்த ஒரு நலத்திட்டம் செய்தாலும் ஏழை எளிய மக்கள் மலைவாழ் மக்கள் பல பயன்படும் வகையில்தான் நமது திட்டம் இருக்கும் இதை பார்த்து அறிந்து கொண்ட நம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மூன்று முறை நமது கலப்பை மக்கள் இயக்கத்துக்கு அழைப்பு விடுத்துள்ளார் நேற்று கூட நமது கலப்பை மக்கள் இயக்கத்தின் சார்பாக நமது தலைவர் பிடி செல்வகுமார் கலந்து கொண்டு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரீசனை பற்றி சிறப்பாக அவருடன் எடுத்துரைத்தார் அவர் சொன்ன அத்தனை விஷயங்களையும் அவர் கேட்டு நமது முதலமைச்சர் கேட்டுக்கொண்டு அவரோட கருத்துக்கு மதிப்பதைக்கும் வழியில் அவரும் பேசியுள்ளார் ஹி பிராண்ட் அம்பாசிடர் அம்பா ஹீஇஸ் பிராண்ட் கிரியேட்டர்னு எல்லாத்துக்குமே தெரியும் இவர் கிரியேட் பண்ண பிராண்டு விஜய் சார் மட்டும் கிடையாது தென்மேற்கு பருவக்காற்று படம் ரிலீஸ் ஆகாதப்ப அதை சிறப்பாக வெளிக்கொண்டு வந்து இன்னைக்கு விஜய் சேதுபதி சாருக்கும் ஒரு அடையாளம் கொடுத்துருக்கார் அப்படின்னாக்கா அது பிடி செல்வகுமார் சார் தான் என்பது பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் தெரியும் ஒரு தனி நபராக இருந்து அரசு பள்ளிகள் முப்பது பள்ளிகளுக்கு பள்ளி அறை வகுப்பறை மற்றும் கலையரங்குகள் செய்து சாதித்தவர் நமது பிடி செல்வகுமார் அவரை வருக வருக என்று இந்த ப்ரெஸ் மீட்டில் வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன் நன்றி வணக்கம் ஆமாம் அன்பானவர்களே வணக்கம் நம்ம பிறந்தோம் வளர்ந்தோம் அவசரம் மாதிரி ஏதோ வாழ்க்கையில் நம்ம வந்தோம் அதோடு போயிட்டோன்னு இருந்துடக்கூடாது என்ன பல சவால்கள் பிரச்சனைகள் தோல்விகள் அசிங்கங்கள் அவமானங்கள் எல்லாம் பட்டு தான் இந்த பிடி சிவகுமார் உங்களில் ஒரு ஆள் தான் நானும் பத்திரிகையாளராக ஒரு பிஆர்ஓ எல்லாருக்கும் தெரியும் இப்போ என்ன நானும் ஒரு சாதாரணமாக ஒரு விஷயங்கள் எல்லாருக்கும் ஏற்ற தாழ்வு வரும்போது நம்ம முடங்கி விடவில்லை ஏதாவது இந்த சமூகத்துக்கு அதாவது சீருள்ள பயன்களை செய்ய வேண்டும் என்பதற்காக தான் எல்லாத்தையும் நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்க விரும்பவில்லை உங்களுக்கே தெரியும் கொரோனா காலகட்டத்தில் அந்த வருடம் முழுக்க ஒர்க் பண்ணி அந்த வருடம் முழுக்க அந்த மக்களுக்காக உதவி செய்ததுக்காக நமக்கு மனித நேயச் விருது வருது அப்போ வந்து எடப்பாடி அவர்களுடைய ஆட்சி சமயத்தில் நமக்கு தந்தாங்க இப்போ வந்து கிட்டத்தட்ட முப்பது பள்ளிக்கூடங்கள் வகுப்பறைகள் மற்றும் கலையரங்கங்கள் அரசு பள்ளிகளுக்கு மலை கிராமங்களுக்கெல்லாம் நம்ம கட்டி கொடுத்துருக்கோம் இதெல்லாம் அந்தந்த ஊரில் கட்டி கொடுத்த ஊருக்கெல்லாம் தெரியும் அதை திறப்பு விழா பண்ணி சிறப்பாக பண்ணக்காக சிறந்த கல்வி சேவையாளர் விருது நமது அன்பில் பொய்யாமொழி அவர்கள் அவர்களும் சபாநகர் அப்பா அவர்களும் எனக்கு கொடுத்துருக்காங்க இப்படி அந்த செயல்பாடுகள் இந்த மக்களுக்காக ஏழை எளிய மக்கள் சாமானியர்களுக்காக நம்ம உழைக்க வேண்டும் செய்ய வேண்டும் என்பதற்காக நம்ம படிப்படியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் அதனுடைய பத்தாம் விழாவை ஒரு சாதாரணமாக பண்ணிக்கொடுவாங்க ஏழை எளிய ஒரு பெண்கள் இந்த சமூகத்தில் வளரணும் அவங்களுக்காக நிறைய பயிற்சி முகாம்கள் நான் இருக்கேன் திருநெல்வேலி மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அவங்களுக்கு இந்த ஆட்டோ ஓட்டுற பெண்களுக்கு ஏதாவது ஒரு ஆட்டோக்கள் கொடுத்தோம்னா அவங்க வாழ்வியல் அவங்களுக்கு இருக்கும் அவங்க வாழ்க்கையை பார்த்துக்குடுவாங்கிறக்காக இன்னைக்கு பத்து பெண்களுக்கு ஆட்டோ கொடுத்துருக்கோம் இன்றைக்கி இந்த பத்தாவது ஆண்டுகளை இது பண்ணி வெறுமனே ஒரு முட்டாயை கொடுத்தோம் ஸ்வீட் பாக்ஸை கொடுத்தோம் அதை கொடுத்தோம் ஒரு ட்ரெஸ்ஸை கொடுத்தோங்க இல்லாமல் அவங்க வாழ்க்கைக்கு ஒரு வழி பண்ணணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் பண்ணியிருக்கோம் அந்த நல்ல செயல்களை நீங்களும் இந்த மக்களுக்கு நம்ம என்ன கண்ணோட்டத்தோடு செய்கிறோம் ஏதோ வந்தாரு ஃப்ளூக்களை வந்தார் ஃப்ளூக்களை செய்தார் அப்படி வந்துட்டார் இப்படி வந்துவிட்டார்ங்கிற இல்லை இல்லை இதுக்காக கடின உழைப்பையும் ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி நம்ம அவ்வளவு உழைப்புகளை கடின தியாகங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அதை உங்களை மாதிரி உள்ள பத்திரிகையாளர்கள் தான் இதை நீங்கள் கொண்டு எங்களை மாதிரி உள்ளவங்களை செய்கிறது இப்போ ஒரு பெரிய நடிகர் செய்கிறது வேறு ஒரு பெரிய அரசியல் பின்புலங்கள் உள்ளவங்க செய்கிறது வேற உங்களில் ஒருத்தராக இருக்கிற ஒரு பிஆர்ஓ பத்திரிகையாளர் நான் இவ்வளோ ஸ்டெப் எடுக்கிறது இவ்வளோ ஒர்க் பண்ணுறதை நீங்கள் தான் இதை வந்து பப்ளிக் போட்டு போய் சேர்க்கணும் எனக்கு நேற்று சிஎம் கூப்பிட்டு கூப்பிட்டுருக்காங்க அதுக்கு முன்னாலே என் தமிழக அரசு சார்பாகவும் கூப்பிட்டு எங்களுக்கு ஒரு அடையாளம் கொடுத்து ஒரு கலப்பை தானே உழுவாங்களா செய்வாங்களான்லாம் இருந்த கிண்டல் பண்ணிகிட்ருக்காங்க இன்றைக்கி அப்படி இல்லை ஒரு சிஎம் கூடவே உட்காந்து நம்மகிட்ட கேட்குற அளவுக்கு அதை நம்ம படிப்படியாக வளர்த்துட்டு வரோம் அதுக்கு நிறைய கடின உழைப்பு இருக்கோம் அதுக்கு நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்கறது தெரியும் ஆனால் எந்த சப்போர்ட் போதாது மிகப்பெரிய பெரிய ஆற்றல் உள்ளவங்களுக்கு கொடுக்கறது வேறு பெரிய நடிகர்களுக்கு கொடுக்கறது வேறு பெரிய நடிகைகளுக்கு கொடுக்குறது வேறு எங்களை மாதிரி ஒரு சாமானியர்களுக்கு நீங்க அதிகபட்சமாக நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்பதை போனதை விட இதே மாதிரி எதிரியை மாதிரி ஆக்கி கடைசியில பாத்துக்கலாம் நீங்க விஜய்கிட்ட போய் என்பது கேக்குறீங்க இந்த பாருங்க இது அதுதான் போன போன தடவை ப்ரெஸ் மீட்டே மாற்றி விட்டீங்க இப்போ எனக்கும் அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது நான் விஜய்க்கு விஜய் வளர்ச்சிக்காக உழைத்தவர் காரம் ஒருத்தன் வந்து சம்மந்தம் இல்லாமல் பேசுவான் விஜய்க்கு எதிராக இன்றைக்கு வந்துட்டு எவனோ ஒருத்தன் ஒட்டுநிகளை மாதிரி திடீர்னு சேர்ந்துட்டு அவருக்கு ஏதோ பெரிய தியாகத்தை செய்கிற மாதிரி செய்வான் இன்றைக்கி எப்படி ஒரு விஜய்ங்கிற ஆளுமே வந்து எப்படி கொண்டு போனோங்கிறத நாங்கள் ஃபவுண்டேஷன் பண்ணது நாங்கள் ஆனால் கடைசியில் எங்களை எதிரி மாதிரி ஆக்கி விட்டுருவானுவேன் நீங்கள் ஏதோ ஒரு கேள்வி கேட்டுட்டு விஜய்க்கு எதிர்ப்பா விஜய்க்கு எதிராக ஆவேசம் பிடிஎஸ் இப்படியெல்லாம் தலைப்பை போட்டு நான் என்ன சொல்கிறேன் அவர் கூட உழைச்சா அவர் நல்லா இருக்கட்டும் ஒருத்தர் பெரிய அவருக்கு புத்தக புத்திரம் மாதிரி ஒருத்தன் பேசுகிறான் விஜய் அவர் அவாச இதாக பண்ணிவிட்டார் அவதூறு செல்லி விட்டார் என்ன சொல்லியிருக்கோம் நல்ல வ நல்ல பண்பாளர்களை கூடலை வைங்க பக்குவம் உள்ளவர்களை வைங்க நல்ல திறமசாலிகளை கூடலை வைங்க உண்மையானவங்களை கூடலை வைங்க நீங்கள் வளர வளர எங்களுக்கு சந்தோஷம் தானே இருபத்தேழு வருடம் அவர் கூட உழைச்சிருக்கேன் அவர் நல்லா இருந்தால் எனக்கு சந்தோஷம் தானே மீனாட்சி எனக்கு என்ன பொறாமையா யாரோ சிஎம் அவருக்கு விஜய் வந்தால் எனக்கு நல்லது என்ன பிரச்சனை எழுதாமட்டோம் நான் உங்களை உங்கள மாதிரி எழுதிட்டு வந்து இருபத்தி ஏழு முப்பது வருஷமா பத்திரிகையாளர் எழுதி அதுக்கப்புறம் பிஆர் ஆகி அப்புறம் ப்ரொடியூசர் ஆகி டைரக்டர் எல்லாம் அதுக்கப்புறம் அப்புறம் தானே பரிணாம வளர்ச்சி தானே கலப்பைன்னு ஒரு மக்கம் அவங்கள கிண்டல் பண்ணாங்க கலப்பையாம கொண்டு போறாரு அவருக்கு வேலை இல்லையாங்க இன்னைக்கு பாருங்க ஒரு அரசு கூட்டுற அளவுக்கு படிப்படியாக ஒரே நாளில் ப்ளூக்குல வர முடியாது. அண்ணாமலையில் வர ரஜினி வேற. வெற்றி நிச்சயம்ன உடனே அப்படி அப்படி பெரிய உலக கோடி சொன்னாய் ஐவர். சூரிய வம்சத்துல ஒரே பாட்டில் பெரிய ஆளாய் யார் சரத்து அது மாதிரி நம்ம ஆக முடியுமா? இந்த உலக மக்களுக்கு இந்த சினிமா வேற, நிஜம் வேறங்கறத தான் நான் சொல்லி கொடுத்துட்டு ஆமாம் ம் தான் அது எப் திரும்ப திரும்ப யாண்டையே கொண்டு கேட்குறேன் விஜய் கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி இல்லை விஜய் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு நல்ல கருத்து தான் அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா இந்த அவசர கோலத்தில் எதுக்கு இது எஸ்ஐஆர் எதுக்குன்னு தான் கேட்டிருக்காரு அவரை பாயிண்ட்டை கேட்டீங்களா அவங்களுக்கு புரியும் எஸ்ஐஆர் அவசியம் இல்லை இன்னைக்கு என்னென்னா சார் நல்ல பாயிண்டை புரிஞ்சுக்கிடணும் இந்த மூணு மாதம் நாலு மாதம் இருக்குது தேர்தலுக்கு இன்றைக்கி வந்து சாதாரண சாமானியர்கள் மலைவாழ் மக்கள் அண்ண தினக்கூலிகள் கஷ்டப்படுறவங்க வேலை பார்க்குறவங்க அவங்க கிட்ட வந்து நீ பல புள்ளி ஊரங்களை கேட்குறீங்க நீங்க ஆதார் கார்டை ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க ரேஷன் கார்டை ஏற்றுக்க மாக்கிறீங்க எண்பதுக்கு முன்னால உள்ள பர்த்டே அப்போ பர்த்சிபிகேட்டை பர்த் எனக்கே பர்த் சர்டிஃபிகேட் கிடையாது யாருக்கா இருக்கோ அறுபது வருஷத்துக்கு முன்னாள் யாருக்கா இருக்கோன்னு கேளுங்க யாருக்கும் கிடையாது ஜாதகத்தை வச்சு அன்னைக்கு இருந்தது ஓட்டு ஓட்டு உரிமை நீக்க தானே அரசு கொடுத்தேன் அரசு கொடுத்துருக்காங்க ஓட்டு உரிமை அதுக்கப்புறம் இன்னைக்கு நீங்க ஓடி பூசு பூச பூசு வா அப்போ பண்ணதுலாம் தப்பா அப்போ இந்த அதிகாரிகள் செய்வது தப்பா அப்போ இந்த மக்கள் மேலே நீங்கள் சந்தேகப்படுறீங்களா நீங்கள் யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணால் அவங்கள போய் பண்ணுங்க மொத்த மக்களுக்கும் தண்டனை தராதீங்க அவங்க தராதிங்க ஆமா அவங்க வந்து நம்மளுடைய குடியுரிமை மேலாம் சந்தேகப்படுறாங்க இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்க நம்ம ரேஷன் கார்டு மேல நம்ம ஆதார் கார்டு மேல சந்தேகப்படுற மாதிரி தானே ஆதார் கார்டு போதும் நீங்க இந்தியா உலகத்துக்கே இந்தியாங்கிற அடையாளம் அதுதான் அப்படின்னு சொல்றாங்க நீங்க அதை மீறி திரும்ப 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 நமக்கு தண்டனை தரக்கூடாது சார் அரசாங்கம் நமக்கு எதை எடுத்தாலும் சரி சாமானிய மக்களுக்கு எளிமைப்படுத்த வேண்டும் திரும்ப திரும்ப நீங்கள் இவ்வளோ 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 அதிகாரிகள் வேலை வருமானத்தெல்லாம் வச்சுட்டு மக்களை கஷ்டப்படுத்தாதீங்க எளிமைப்படுத்துங்க எளிமைப்படுத்துங்க சார் எங்களுடைய நாங்கள் அப்படி பண்ணிடுவோம் இப்படி இப்படி அது அது பிரிட்டிஷ்காரங்க காலத்துக்குள்ள கூட பண்ணலை அதை நம்ம கண்டிப்பாக கலப்பை மக்களுக்கு அதனால தான் எதிர்க்கு

அதாவது சினிமாவில் வந்து நம்ம அவருக்காக உழைச்ச வச்சு அவர்கிட்ட வந்து நம்ம நம்ம ஒரு பயணப்பட்டுருக்கோம் நான் தான் சொல்லேன் கடின உழைப்புலேயும் மிக மிக கஷ்டப்பட்டு போராடி தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சும்மா பண்ண முடியாது சார் அப்போ இந்த போராட்டத்தையும் நீங்களெல்லாம் கொஞ்சம் என்ன எனக்கு எப்போ பார்த்தாலும் எதிரி மாதிரி அந்த கேள்வியை கட்டிங்க நான் வந்து கேட்குறேன் ஆமாம் கேள்வி கேட்குறீங்க நான் என்ன சொல்கிறேன்னா அந்த டாப்பிக்கே போன்றேன்னு தானே சொல்கிறேன் இப்போ விஜய் சார் கிட்டே உள்ள கேள்வி நீங்கள் அவர்கிட்ட போய் கூப்பிட்டு கேளுங்கள் கண்டிப்பாக காலங்கள் நமக்கு தீர்மானித்தால் நம்மளை மதிச்சு நம்மளுடைய உழைப்பையும் மதித்து யார் கூப்பிட்டாலும் சரி நிச்சயமாக மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்ற எனக்கு ஆர்வம் இருக்கிறது இந்த மக்களுக்கு ஏதாவது செய்துட்டு பெற முடியுமா அந்த வாழ்க்கைக்குள்ள இந்த இருக்க காலத்துல ஏதாவது ஒரு நல்லது செய்துட்டு ஒரு அடையாளத்தை விட்டுட்டு ஒரு வெறி இருக்குது ஒரு ஆசைப்படக்கூடாதா நான் ஒரு சாமானியன்னு ஆசைப்படுறேன் ஏதாவது பண்ணிவிட முடியுமா அப்படின்ட்டு இன்றைக்கி ஒரு பொம்பளை எழுதியிருக்க ஒரு கட்டுரை இல்லை தினமணியில் அங்கே ச நாகர்கோயிலில் அதாவது தமிழ்நாட்டில் வந்து குமரி மாவட்டத்தில் பார்த்தேன் தமிழ்நாடு முழுக்க பார்த்தேன் இந்தியா முழுக்க ஒருத்தர் நான் இப்படி ஒரு இத்தனை கட்டடங்கள் கட்டி கொடுத்துருக்காங்கன்னா யாரும் இல்லை பிடி சிவகுமார் மட்டும்தான் அதை பண்ணியிருக்காரு நான் எல்லா கூகுளையும் செக் பண்ணி தான் எழுதுகிறேன் அப்படின்னு ஒரு பத்திரிகையில் போடுறாங்க அந்தளவுக்கு நான் கடினமாக அதை அனுவமாக பார்த்து பார்த்து செய்துட்ருக்கேன் நீங்கள் என்னுடைய உழைப்பை பார்த்து அந்த உழைப்பை கொண்டு சேர்க்குறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் நான் எந்த தவறுகளும் பண்ண மாட்டேன் தப்பும் பண்ண மாட்டேன் தப்பு பண்ணாலும் அவங்க கூட சேர மாட்டேன் அந்த காலத்துலேருந்து என் கூட தெரியும் பழனிக்குமார் முதல் எல்லோரும் என்ன பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க சும்மா அவ்வளோ ஈஸியாக எல்லோரையும் விட்ட மாட்டாங்க அதனால் நல்லவங்க என்ன கூப்பிடும்போது போது எதுக்காக அதை நான் விளக்க சொன்னோம்னா இப்போ நம்ம ஊரில் ஓட்டுள்ளவங்கள்லாம் வெளியூரில் பீகாரில் வேலை பார்ப்பான் குஜராத்தில் யூபியில் டெல்லியில் எல்லா இடத்துலையும் வேலை பார்ப்பாங்க நீ அதை கொண்டு வா இதை கொண்டு வா அந்த த சர்டிஃபிகேட்டை கொண்டு வாங்கன்னா அவங்க வரமாட்டாங்க அவனே தினக்கூலி ஒரு ட்ரெயின் டிக்கெட் போட முடியாது அப்போ கிட்டத்தட்ட அங்கே அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு போன மாதிரி இங்கே ஒரு கோடி ஓட்டு போயிடும் நாலு தான் இருக்குது அப்போ இவ்வளவு பதட்டம் இவ்வளவு ஒரு அவசரம் இவ்வளவு ஒரு சிக்கல்கள் எதுக்கு அப்படிங்கறது தான் இல்லை அது ஓட்டு கொடுக்க மாதிரி சொல்லலை சார் அவங்கவுங்க நாட்டில் அவங்கவுங்க தலைவர்கள் அவங்க தேர்வு பண்ணட்டும்னு தான் பொதுவாக எல்லாரும் சொல்கிறாங்க அவங்க நாட்டில் அவங்க தலைவர்கள் அவங்க தேர்வு எடுக்கட்டும் இங்கே அவங்க வேலை பார்க்குறக்கோ இதுக்கோ யாரும் எந்த இடைஞ்சாலும் பண்ண இந்தியர்கள் தான் மெஜாரிட்டி கட்சிகள் அதுக்கு ஓகேன்னா நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை மெஜாரிட்டி கட்சிகள் அதுக்கு ஆதரவு அது சார் அது எல்லா எல்லா கட்சிகளும் என்ன கருத்து சொல்லணும்ல எல்லா தலைவர்களும் அதுக்கு தான் என்னுடைய கருத்தா இல்ல என்னுடைய கருத்து வந்து இதுல அவங்கள ஓட்டுரிமை கொடுங்க ஓட்டுரிமை இப்ப இருக்குது தமிழ்நாட்டுல இருக்குது இப்போ இப்ப நீங்க புது ஆமா உம் இது இன்னும் பெரிய கட்சிகள் இருக்காங்க சார் இது நான் மட்டும் கருத்து சொல்லக்கூடியது இல்ல அவங்களே மதிக்கணும் போற்றப்படணும் ஏன்னா எல்லாமே இந்தியர்கள் எல்லாரும் இந்தியர்கள் அவங்களுக்கு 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 வேலை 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 கொடுக்கணும் கொடுக்கணும் இன்னைக்கு அவங்க எந்த வேலையும் நடக்காது மரியாதை கொடுத்து அதுக்கு நம்ம அவங்காலும் ஆமாம் நாங்கள் நடந்தது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் ஒரு நண்பனாக இருக்கும்போது பொள்ளாச்சியில் வச்சு விழா நடத்துனேன் இப்போ வேலாயத்துக்கு மதுரையில் வச்சு நடத்தினோம் நம்ம அது முழுக்க முழுக்க அந்த அந்த மீட்டிங் அந்த மாநாடுகள் அந்த ஆடியோ வெளியீடு எல்லாமே நான் தான் நடத்துவேன் என் மூலமாக தான் நடத்துவாங்க அதை நான் கண்ணு கண்ணுங்கிறது மாதிரி இது பண்ணுவேன் போனால் அந்த இடத்த கரெக்டாக பண்ணுவேன் உங்கள் கரெக்டாக லெட்டர் டிராப் பண்ணுவோம் உடனே கமிஷன் போவேன் பெர்மிஷன் அது மிக தெளிவாக பண்ணுவோம் உங்களுக்கே தெரியும் ஆனால் இப்போ வந்து விஜய்க்கு ஒரு வளர்ச்சி அதிகமாகிடுச்சு அந்த கட்டுக்கோப்பாக கொண்டு போகிறதுக்கு ரெண்டாம் கட்ட தலைவர்கள் நிறைய பிளான் பண்ணணும் நம்ம யானாவது தோணனி கொண்டு போய் அவன் பார்த்துக்கிடும் இவன் பார்த்துக்கிடும் இதை இவன் செய்துக்கூடோ அங்கே செய்யக்கூடோம் யாராவது தோனி பண்ணால் விஜய் ஒரு பெரிய மாசு லீடராக கொண்டு வர முடியாது ஒரு மாசு லீடராக வரனா எல்லாருமே கண்ணு நிறுத்தமாக ரெண்டாம் கட்ட இடத்துல இருக்காங்க இல்லையா அவங்கெல்லாம் உண்மையிலே நல்லா உழைக்கணும் நல்ல பிளான் பண்ணணும் அரசு கூடல் நல்ல அவங்க உடல் மிங்கிலாவை போகணும் அனுமதி கேட்டால் அனுமதி பண்ண நேரத்துக்கு வரணும் அங்கே வந்திருக்கிற ஆடியன்ஸுக்கு மக்களுக்கு என்ன கொடுக்கணும் அவங்க தேவைகள் என்ன அவங்களுக்கு மாற்று மாற்று பாதைகள் இருக்கா தீர்க்கணும் அவங்களுக்கு என்னென்ன வழிமுறைகளை வழிகாட்டுதல் வழிமுறைகள் அதெல்லாம் செய்து கொடுக்கணும் சார் அதுதானே அரசியல் இல்லைன்னா நம்ம ஏன் அரசியல் வரணும் அப்படி செய்தாங்க செய்யலைன்னு சொல்லுறேன் சார் அந்த விபத்து நடக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன் சார் இதெல்லாம் செய் விஜய் விஜய் கொடுத்து இப்ப இப்ப கூட்டு வச்சு அவங்களுக்கு ஆறுதல் சொன்னதெல்லாம் நம்ம எந்த தவறுதலும் நல்ல விஷயம் தான் அவங்களுக்கு சார் அவங்களுக்கு அவர் அங்க போனா சிக்கல் நினைச்சு அவர் கூப்பிட்டு வச்சு பண்ணிருக்கிறார் அங்கே போனால் அங்கே என்னென்ன திரும்ப அசம்பாவிதம் நடக்கும் ஏதாவது சிக்கல் வரும் பிரச்சனை வர ஏதோ அவருக்கு பிரசனலாக அது தோணித்து அவர் கூப்பிட்டுருக்காரு பண்ணியிருக்காரு வருங்காலத்தில் வந்து அவர் இன்னும் மக்களோட மக்களாக போகணும் இனி நாங்கள் சொல்கிறது அவர் மக்களோட மக்களாக போகணும் ஏதாவது சிக்கல் நான் தனியாக போய் போய் பழக்கப்பட்டுனாலும் பழக்கமாகிடும் அதுக்கு தகுந்த நடவடிக்கைகள் பாதுகாப்புகள்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு தனியாக கூட போகலாம் ஒன்றும் தப்பு இல்லை அது வருங்காலத்தில் மக்களோட மக்களாக போனால் தான் ஒரு மக்கள் தலைவராக முடியும் யார் நீங்களே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அவரே எல்லாம் சொல்லிட்டு யாரும் முட்டுக்கட்டை போடுறாங்க சார் ஒரு நம்மளுடைய நம்மளுடைய தாட்டு மற்றவங்களும் வரமாட்டேன் போக மாட்டேன் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை அப்படியே இல்ல ஏதாவது வாய்ப்புகள் யார் தந்தாலும் சரி அது ஆளுங்கட்சி தந்தாலும் சரி எதிர்கட்சி தந்தாலும் சரி அது தமிழ தமிழக வெற்றி கழகத்தின் மூலமாக விஜய் தந்தாலும் சரி யாராவது ஒரு கட்சியில் இருந்து எனக்கு ஏன்னா நான் தனியாக சிங்கிள் மேனாக இருந்தால் இங்கே சுயேட்சை நின்று போராட முடியாது எது மூலமாக நான் கண்டிப்பாக வந்தால் நின்று நின்று நான் மக்களுக்கு சர்வீஸ் பண்ணேன் சார் எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க எனக்கு பெரிய கட்சியோ பாரம்பரியமான கொடியோ அதுவுமே கிடையாது சின்னமோ கிடையாது நம்மகிட்ட அதுக்கு தான் ஓட்டு போடுறாங்க இப்போ மக்கள் வந்து ஒரு தனி சுயேட்சை சின்னத்துக்கு ஓட்டு போட மாட்டாங்க இல்லையா அதுதான் பிரச்சனை இப்போ எனக்கு நல்ல செல்வாக்கு இருக்கு இருந்தாலும் அந்த ஃபைட்டு கொடுக்க முடியாது அவங்க ஒரு பிராண்டிங்கில் இருக்காங்களே இப்போ உதயசூரியன் ஒரு பிராண்டிங் ரெட்டையிலே ஒரு பிராண்டிங் ஒரு கை சின்னம் ஒரு பிராண்டிங் இந்த பிராண்டிங் கூட எனக்கு கத்திரிக்கோள்னு ஒரு சின்னத்தை தருவான் கத்திரிக்கோலாம்பா இல்லை ஏதாவது டிராக்டர்ன்னு ஒரு சின்னத்தை தந்துடுவான் நான் எப்படி வின் பண்ண முடியும் எனக்கு வெற்றி பெறக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தா தான் நான் இந்த மக்களுக்கு எனக்கு அதிகாரம் இருந்தால்தான் மக்களுக்கு ஏதாவது நான் செய்ய முடியும் அதில் தெளிவாக இருக்கிறேன் ஆமாம் நான் இப்ப கடைசியில் வந்து கேட்குறீங்க அதாவது எனக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக நடந்தது அவசியம் கூட கிடையாது எனக்கு உழைப்புனா உயிர் சார் கடவுள் நம்மளை காப்பாற்றுவார் ஆபரேஷன் இருந்து மீண்டு வந்துட்டேன் எல்லா பத்திரிகையாளர்கள் நண்பர்கள் எல்லாருமே எனக்காக வேண்டியிருக்காங்க கோயிலெல்லாம் கூட பல கோயில்கள் எல்லாம் வேண்டுதல் பண்ணிட்டாங்க அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் உண்மையில் மனசார இவ்வளவுகள நான் சம்பாத்தியம் பண்ணி வச்சிருக்கேன் அவ்வளோத்துக்கு நான் நன்றி தான் சொல்லணும் என்ன மீண்டும் ஒரு ஒரு என்ன நான் வந்து என்ன இழந்த பிறகு மீண்டும் நான் உயிர் பெற்று வந்திருக்கிறேன் நிச்சயமாக உங்களோடு சேர்த்து உங்க பத்திரிகையாளர்ல ஒருத்தர் வின் பண்ணியிருக்காருன்னு வரணுங்க அதுக்கு நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணணும் அவ்வளோதான் ஆமா யாராவது ஒருத்தர் இந்த ஆட்டோ யாரும் பேசுவீங்க மீனாட்சியா யாராவது வணக்கங்க என் பேர் மீனாட்சி எனக்கு வந்து சார வந்து நான் ஒரு தேர்ட்டி இயர்ஸாக வந்து டிரைவிங்கில் இருக்கேன் செங்க ஆட்டோ ட்ரைவ் பண்ணுறேன் சாரை வந்து எனக்கு கொரோனா காலகட்டத்துக்கு இருந்து தெரியும் கொரோனா காலகட்டத்தில் வந்து நாங்கள் ஆட்டோ தொழிலாளிகள் வீரப்பெண்கள் பெண்கள் ஆட்டோ ஓட்டுநர் தொழிற்சங்கன்னு நாங்கள் தனியாக வச்சுருக்கோம் இவர் எங்களுக்கு என்ட்ரி ஆக சொல்ல நாங்கள் வந்து இரநூத்தம்பது ஐநூறு பெண்கள் இருந்தோம் இப்போ நாங்கள் ஆயிரத்தி ஐநூறு பெண்கள் இருக்கோம் ஆட்டோ ஓட்டுற பெண்கள் மட்டும் நாங்கள் ஆல் ஓவர் சிட்டி எட் ஆஃப் கலைப்பை இவங்க இவங்களோட சேர்ந்து இணைஞ்சு இவங்க எங்களுக்கு வந்து ந நிறைய உதவி இதில் வந்து சேர்ந்துருங்க எங்களுக்கு மெம்பர் வேணும் அப்படின்னு எந்த நிபந்தனையும் கிடையாது நீங்கள் பெண்கள் உழைக்கிறீங்க உங்களுக்கு ஏதாவது நாங்கள் செய்யணும் எங்களுக்கு எந்த விளம்பரமும் தேவையில்லை அப்படின்னு அப்போத்துலேருந்து தீபாவளி போன வருஷம் தீபாவளி வந்தால் கூட ஆட்டோ பெண்களை கூப்பிட்டு வச்சு பட்டாசு கொடுக்கறது கொரோனா காலகட்டத்தில் வந்து ஏன்னா செஞ்ச உதவியை வந்து நம்ம வந்து நிச்சயமாக சொல்லி ஆகணும் அது விளம்பரத்துக்காக மட்டும் இல்லை ஒருத்தருடைய உழைப்பு வந்து சாமானிய மக்களுக்கு போய் சேருது அப்போ அந்த அதனுடைய இவரை பார்த்து ஒரு நாலு பேர் நல்லது செய்யணும் இப்போ கேபி பால எங்களுக்கு நிறைய செய்வார் காந்தி கண்ணாடி படத்தில் ஒரு அழகான விஷயத்தை எடுத்து வச்சிருக்கார் சினிமா துறை வந்து சமுதாய சீர்திருத்தங்களுக்கு சினிமா எப்போயுமே உறுதுணையாக இருக்குது மக்களுக்கு போய் சேரது ஒரு நாலு நல்லதை கூப்பிட்டு மேடை போட்டு சொல்லதோடு

அங்கிருந்து இவர் வழங்கி இருப்பார் ஆயிரத்தி ஐநூறு பேர் மட்டும் போட மாட்டாங்க எங்க குடும்பத்துல ஒரு ஆள் இப்ப எங்க குடும்பத்துல அஞ்சு பேர் இருங்க அஞ்சு பேர் இருங்க அஞ்சு பேர் இருக்கோம் அஞ்சு பேர் இருக்கும் எங்க குடும்பத்துல அஞ்சு பேருமே இப்போ எங்களுக்கு அங்க போய் ஓட்டு போட முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன் அந்த அஞ்சு பேர் சப்போர்ட்